ஒரு பக்கம் இரண்டாவது தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் உதயநிதி அவர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை பற்றி நம்ம தொடர்ந்து இருக்கோம் அதில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய மகன் எங்கே படிக்கிறாருன்னு நம்ம சொன்னோம் ஃப்ரெஞ்சு படிக்கிறாங்க ஆனால் அரசு பள்ளியில் குழந்தைகளை கட்டாயப்படுத்தி இரண்டு மொழி படிக்க வைக்கிறீங்க தரம் குறைந்து கொண்டிருக்கிறது ஏன் கட்டாயப்படுத்துகிறீங்க நம்ம இந்திய திணிக்கவே இல்லையா மூன்றாவது மொழின்னு சொன்னால் அவங்க தரம் இல்லாமல் வரம்பு மீறி பேசுகிறாங்க உதயநிதி ஸ்டாலின் அவங்ககிட்ட பத்திரிகை கேட்குறீங்க இன்னைக்கு காலையில் ஐயா அரசு பள்ளியில் ரெண்டு மொழி தனியார் பள்ளியில் மூன்று மொழி அதுவும் தமிழக அரசு அப்ரூவல் கொடுத்து நடத்தக்கூடிய இங்கிலீஷ் மீடியம் மெட்ரிகுலேஷன் தமிழக அரசு கண்ட்ரோலில் இருக்குது இங்கிலீஷ் மீடியம் மெட்ரிகுலேஷன்லேயே நீங்கள் தமிழை கட்டாயமாக வைக்கலையே அதுலேயே தமிழும் இருக்குது ஹிந்தி இருக்குது ஃப்ரெஞ்சு இருக்குது இதெல்லாம் சுட்டி காட்டும் பொழுது உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறாரு நாங்கள் தான் அரசு பள்ளியில் ஓசியில் சாப்பாடு போடுறமல்ல நாங்கள் தான் அரசு பள்ளியில் ஓசியில் யூனிஃபார்ம் கொடுக்குறோமல்ல நாங்கள் தான் அரசு பள்ளியில் ஓசியில் ஷூ கொடுக்குறமல்ல ஆனால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் அது உங்கள் அப்பா வீட்டு இருந்தா கொடுக்குறீங்க மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்துல அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு எங்ககிட்டேருந்து வாங்கக்கூடிய வரியில் அந்த வரி பணத்துல நீங்கள் சீருடையும் மத்தியான உணவும் கொடுக்குறீங்க உங்கள் குடும்பத்துலேருந்து கொடுக்குறீங்களா இல்லை உங்கள் அப்பா தாத்தா பணத்தை கொடுக்குறீங்களா அப்படி இருக்கும் பொழுது பொறுப்பற்ற முறையில் ஏதோ ஓசியில் கொடுக்குற இலவசத்தில் கொடுக்குறேன்னு கருத்து சொல்றாங்க அது மட்டும் இல்லை அண்ணாமலை தரமான தரமாக பேசணும் தரம் இன்னைக்கு யாரு தரமானவர் நம்ம பேசுவோங்கய்யா இங்கே உதயநிதி ஸ்டாலின் பேசுகிற சில வார்த்தைகளை உங்க முன்னாடி நான் பேசுறேன் இந்த மாவட்டத்தை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவங்கள பற்றி என்ன சொன்னாங்கன்னா விட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா அம்மையார் காலுக்குள் ஊர்ந்து சென்றிருப்பார் இவர் எடப்பாடி அண்ணன் பத்தி கொடுக்குற சர்டிபிகேட் எடப்பாடி பழனிசாமி மோடியை பார்த்தால் படுத்து விடுவார் அமித்ஷாவை பார்த்தால் படித்துடுவார் சசிகலா அம்மாவை பார்த்தால் முட்டி போடுவார் இது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உதிர்த்த ஒரு பொன்மொழியில் பல பொன்மொழியில் இதுவும் ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன் இதில் பாருங்கள் மதிப்புக்கு மிரிய புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறாங்க அது பக்கத்துல ஒரு சினிமா நடிகை இருக்கிறாங்க அதை தன்னுடைய முகநூல் பதிவில் இரண்டாயிரத்தி பதினாறில் போட்டு மக்கள் நேசிக்கக்கூடிய புரட்சி தலைவியை கொச்சைப்படுத்தினார் அன்புமணி ராமதாஸ் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய டயர் நக்கின்னு சொன்னார் இதெல்லாம் அவர் சொன்ன பொன்மொழிகளில் சில இனிமேல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இருபத்தொம்பது பைசா மோடின்னு சொல்லுவேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் பிரச்சாரத்தில் அருண்ஜேட்லியும் சுஷ்மா ஸ்வராஜியும் கொன்றவர் மோடி நாங்கள் ஒன்றும் உங்கள் அப்பா வீட்டை காசை கேட்கல இது யாரும் நிர்மலா சீதாராமன் அவங்கள பார்த்து சொன்னது கவர்னரை மக்கள் செருப்பால் அடிப்பாங்க அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தரத்துக்கும் நார்த்து போலுக்கும் சவுத்து போலுக்கு இருக்கிற தூரம் தான் தரம் இல்லாத ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டில் இருக்காருன்னா அது உதயநிதி ஸ்டாலின் தாத்தா பேரை அப்பா பேரை வச்சு ஓட்டிக்கிட்டுருக்கார் நாங்கள் கேட்பது அடிப்படையில் ஆதாரத்தோடு கேள்வி கேட்கிறோம் நீங்கள் பள்ளி நடத்துகிறீங்க தனியார் பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தை செல்வங்கள் எண்ணிக்கை அதிகமாகுது அப்படி இருக்கும் பொழுது அரசு பள்ளியில் மட்டும் நீங்கள் கட்டாயப்படுத்தி இருமொழி தான் படிக்கணும்னு ஏன் சொல்கிறீங்க நீங்கள் சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு பர்மிஷன் நீங்கள் கொடுக்குறீங்க இருநூறு ஸ்கூலுக்கு கீழே இருந்து ரெண்டாயிரத்தி பத்து ஸ்கூல் எப்படி ஆச்சு நீங்க ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலுக்கு பர்மிஷன் கொடுக்குறீங்க அங்கே எல்லாம் மூன்று மொழிக்கு அனுமதி கொடுக்கும் பொழுது அரசு பள்ளி மாணவ செல்வங்கள் மட்டும் எதற்காக இரண்டு மொழி படிக்கணும் உதயநிதி ஸ்டாலின் சென்னை மேடையில் போய் சொல்றார் மத்திய அரசு நாங்க பணம் கேட்டா ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு கோடி ரூபா பணம் கொடுன்னு கேட்டால் ஹிந்தியை திணிக்கிறாங்க இது அரசியல் பிரமா அரசியல் பிரமாணத்தின் மீது சத்தியம் செய்து அரசியல் சட்டத்தின் மீது சத்தியம் செய்து பதவி பிரமாணம் எடுத்த உதயநிதி ஸ்டாலின் மேடையில் பொய் சொல்றாரு மத்திய அரசு இந்தியை திணிக்கிறாங்க அதனால்தான் உதயநிதி ஸ்டாலினுக்கு நேரடியாக சவால் வர்றோம் நான் ஏற்கனவே நேத்தே சொன்னேன் கரூரில் தரம் இல்லாமல் பேசுனீங்கன்னா தரம் இல்லாம தான் உங்களுக்கு பதில் வரும் பிரதமருக்கு மரியாதை கொடுத்தால் அண்ணாமலையினுடைய வாயிலிருந்து மரியாதையான சொற்கள் வரும் பிரதமருக்கோ நிதித்துறை அமைச்சருக்கோ மரியாதை கொடுக்காம பேசுனீங்கன்னா உங்களைய உங்கள் பாணியில் பேச எங்களுக்கும் தெரியும் நேற்று நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறது ட்ரெயிலர் தான் இது முதல் பாதி